ஒரு குடும்பங்கிறது அமைதியாக இருக்கணும் அப்படின்னா அமைதியாக போகணும். பெரிய வன்முறை சண்டைகள்லாம் வரக்கூடாது. ஒரு குடும்பம் என்பது வன்முறை பார்த்தா பயப்படக்கூடாது. சில வீட்டிலலாம் சண்டை போடுவாங்க, பயங்கரமாக சண்டை போடுவாங்க, குழந்தைகள்லாம் பயந்துருவாங்க. அந்த மாதிரிலாம் சண்டை போடுவாங்க. குடும்பங்கிறது மென்மையாக இருக்கணும், ரொம்ப சாஃப்டாக இருக்கணும். ஒரு ஜாலியான இடம், ஓய்வெடுக்கிற இடம் தான் குடும்பம். அந்த மாதிரி ஓய்வாக இருக்கணும். அப்போது நீங்கள் ஒரு குடும்பத்தில் பெரிய சண்டைகள்லாம் வரக்கூடாது அப்படின்னாக்கா என்ன பண்ணணுன்னா, அங்கே இருக்கிறவங்க மென்மையான வேலைகளை செய்யணும். முரட்டுத்தனமான வேலைகளை வீட்டில் இருக்கும்போது செய்யவே கூடாது. அப்போ தான் வந்து இந்த மாதிரி சண்டை போடுற வழக்கம் ஏன் வருது அப்படின்னா, வீடு அதாவது குடும்பத்தில் வந்து பெண்கள் வந்து முரட்டுத்தனமாக வேலை பார்க்குறது, ஆண்கள் வந்து சோம்பேறியாக இருக்குது. சோம்பேறியாகவும் இருக்கக்கூடாது, முரட்டுத்தனமாக வேலையும் செய்யக்கூடாது, மென்மையாக இருக்கணும். அது இன்னும் குடும்பத்தில் சண்டைகள்லாம் வரக்கூடாது. பெரிய பயங்கரமான சண்டைகள்லாம் வரும். அது மாதிரிலாம் வரக்கூடாதுன்னா அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செஞ்சுக்கணும். அவங்கவுங்க வேலைன்னா அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்யும்போது அதை மென்மையாக தான் செய்வாங்க. மற்றவங்களுக்கான வேலைகளை செய்யும்போது தான் அதை கடினமாக எடுத்து செய்வாங்க. பெண்கள் ஏன் முரட்டுத்தனமாக கடினப்பட்டு வீட்டில் வீடுகளில் வந்து குடும்பங்களில் வந்து ஏன் பெண்கள் கடினமாக வேலை பார்க்குறாங்க அப்படின்னா, முழு நேரம் வேலை பார்த்துட்டே இருப்பாங்க, 3 நேரமும் ஆக்கி போட்டுக்கிட்டே இருப்பாங்க முரட்டுத்தனமாக. அது வந்து ஆண்களால் அது ஆண்களுக்கு வியப்பாக இருக்கும், இதெல்லாம் நம்மளால் முடியாது, கண்டிப்பாக ஆண்கள் ஒத்துப்பாங்க. அந்த மாதிரி அவங்க முரட்டுத்தனமாக வேலை பார்க்குறனால தான் பெரும்பாலும் வீடுகளில் சண்டை வர்றதுக்கு இந்த பெண்கள் காரணமாக இருப்பாங்க. பெண்கள் வந்து இந்த மாதிரி சண்டைகளை வந்து அவங்க சண்டை போடணும்னு தோணும். ஏன்னா வீட்டில் வந்து அவங்க மென்மையாக இருக்கிறது கிடையாது. அவங்க மென்மையாக இருக்கணும். அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்யணும். மற்றவங்க வேலையை நீங்கள் செய்யக்கூடாது. உங்கள் வேலையை நீங்கள் செஞ்சால் கூட அதையும் நீங்கள் ஈஸியாக செஞ்சு முடிக்கணும், குறைவான நேரத்தில் செஞ்சு முடிக்கணும். வீடுன்னா மென்மையாக இருக்கணும். அது ஓய்வெடுக்கிற இடம் தான் வீடு. நம்ம இன்றைக்கி வந்து தொழில்நுட்பத்தை வச்சுக்கிட்டு வீடை பெருசாக கட்டுறோம். வீடை வந்து இன்றைக்கி பெருசாக கட்டுறோம் அப்படின்னா அது இன்றைக்கி நம்ம தொழில்நுட்பத்தை வச்சுக்கிட்டு நிறைய இயந்திர அறிவியல் தொழில்நுட்பத்தை வச்சு வீட்டை பெருசாக கட்டி வீட்டுக்குள்ளே நம்ம இருக்கிறோம். ஆனால் வந்து இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம் இல்லாத கடந்த காலங்களில் வந்து மக்கள் குடிசையில் தான் வசித்தாங்க. ஒரு குடிசைங்கிறது அவங்க கட்டுற குடிசையை பார்த்திங்கன்னு எந்த ஒரு குடிசையும் அதிகபட்சமாக 2 பேத்துக்கு மேலெலாம் இருக்கவே முடியாது. சின்ன சின்ன குடிசையை தான் கட்டுவாங்க. அந்த அளவுக்கு. அப்போ ஒரு குடிசைன்னா அந்த இடத்துல அவங்க ஓய்வு எடுக்கிறதுக்கு தான் அந்த குடிசையை பயன்படுத்துவாங்க. உள்ளே உட்காந்துட்டு கதை கூட பேச முடியாது. உள்ளே எந்திரிச்சு கூட நிற்க முடியாது. இந்த பழங்குடியினர் வந்து மலைப்பகுதிகளில் காடுகளில் குடிசையை போய் பாருங்கள், குனிஞ்சு தான் உள்ளே போகணும். உள்ளே போய் உட்காந்தா நீங்கள் தூங்க தான் செய்யணும். உட்காந்து கதை கூட பேச முடியாது, எந்திரிச்சு நிற்க கூட முடியாது. அப்புறம் குடிசைன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஓய்வெடுக்கிற இடம், அவ்வளோதான். வீடுன்னா என்ன? ஓய்வெடுக்கிற இடம், அவ்வளோதான். நீங்கள் சாப்பிட்னா கூட உங்கள் குடிசையை விட்டு வெளியில் வரணும். இப்போ பறவைகள் கூடுன்னா என்ன? அது ஓய்வெடுக்கிற இடம். அது வந்து சாப்பாடு, வாழ்க்கை, அதோட வாழ்க்கை, காதல் எல்லாத்தையும் அது எங்கே பார்க்குது? கூட்டுக்கு வெளியில் தான் பார்க்குது. நாம் வீட்டை பெருசாக கட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். வீட்டை வந்து பெரிய ஒரு பெருசாக கட்டிட்டு வீட்டுக்குள்ளேயே குடும்பம் நடத்துறது, பேசுகிறது, சிரிக்கிறது, சண்டை போடுறது, ஆடுறது, விளையாடுறது எல்லாத்தையும் வீட்டுக்குள்ளேயே ஒரு உலகத்தை உருவாக்கி வீட்டுக்குள்ளேயே வாழ்ந்துகிட்ருக்கோம். அது காரணம் இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம் தான் அது காரணம். வாழ்க்கை என்பது வீட்டுக்குள்ளே இல்லை, குடிசை வீட்டுக்கு வெளியில் தான் இருக்குது அப்படிங்கிறது எப்போ தெரியும் அப்படின்னா, நம்ம வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து இந்த இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம் எல்லாமே வீழ்ச்சி அடைஞ்சிரும், அழிஞ்சு போயிடும். அங்கே வந்து ஒருத்தர் தனக்கான வீடு என்ன கட்டுவாங்க? குடிசையை தான் கட்டுவாங்க. ஒரு பெரிய குடிசையை கூட கட்ட முடியாது. பெரிய பெரிய குடிசை கூட இடிஞ்சு விழுந்துடும். சின்ன குடிசை தான் அதிகமாக இடிஞ்சு விழாமல் கொஞ்சம் ரொம்ப காலத்துக்கு அது வந்து உங்களுக்கு பயன் தரும். அப்படி இருக்கும்போது அந்த குடிசையில் உள்ளே போய் நீங்கள் தூங்க தான் செய்ய முடியும். உள்ளே உட்காந்து கதை கூட பேச முடியாது, எந்திரிச்சு நிற்க கூட முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு உயரமாக அவங்க கட்ட மாட்டாங்க. பெரிய குடிசையை ஒருத்தரால் கட்டவே முடியாது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் 2040க்கு பிறகு அங்கே வந்து எந்த உங்களுக்கு மின்சாரம் கிடையாது, தொழிற்சாலை கிடையாது. எந்த தொழிற்சாலை கடையில் போய் நீங்கள் எதையும் வாங்க முடியாது, சிமெண்டெல்லாம் வாங்க முடியாது, சிமெண்டெல்லாம் கிடைக்காது, செங்கல் கிடைக்காது. அதனால் மண்ணை வச்சு ஒரு குடிசையை நம்ம கட்டுவோம். அவங்கவுங்களுக்கு தேவையான குடிசையை கட்டுவாங்க. அதுவும் ஓரிருவர் மட்டுமே தங்கக்கூடிய குடிசையை கட்டுவாங்க. ஓரிருவர் மட்டுமே தங்கக்கூடிய குடிசையை தான் அவங்க கட்டுவாங்க. இப்படி குடிசையில் வசிப்பவர்கள் என்ன பண்ணுவாங்க? அந்த குடிசைக்குள்ளே என்ன பண்ணுவாங்க? போய் உட்காந்து தூங்க தான் செய்வாங்க. சாப்பிட்ணுன்னா அந்த குடிசையை விட்டு வெளியில் வருவாங்க. ஒரு காதல், குடும்பம், ஒரு நண்பர்கள், விளையாட்டு எல்லாத்துக்கும் வீட்டுக்கு அந்த குடிசையை விட்டு வெளியே வந்தால் தான் உண்டு. அதனால் நாம் இன்றைக்கி இயந்திர அறிவியல் தொழில்நுட்பத்தை வச்சுக்கிட்டு மிகப்பெரிய வீட்டை நம்ம கட்டிட்டோம். கட்டிட்டு அதுக்குள்ளே ஒரு உலகத்தை உருவாக்கி அதுக்குள்ளே நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதுக்குள்ளே சண்டை போட்டுட்ருக்கோம். வீட்டுக்குள்ளே நம்ம சண்டை போட்டுட்ருக்கோம். வீட்டுக்குள்ளே நீங்கள் வந்து எதையுமே பண்ண முடியாது. குடிசைக்குள்ளே இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை அவங்க குடிசை தான் கட்டுவாங்க. குடிசைக்குள்ளெல்லாம் சண்டை போட மாட்டாங்க. குடிசைக்குள்ளே எதையுமே பண்ண முடியாது. படுத்து தூங்க தான் முடியும். அந்த அளவுக்கு குடிசை என்பது ரொம்ப சின்னது, சின்னதாக தான் கட்ட முடியும். தொழில்நுட்பம் எதுவும் இல்லாத அந்த உலகில் நீங்கள் ஒரு குடிசையை சின்னதாக தான் கட்டுவீங்க. அதனால் குடிசையில் வந்து எப்படி இருக்கணும்? ஒரு வீடுன்னா என்னவாக இருக்கணும் அப்படின்னா மென்மையாக இருக்கணும். மென்மையாக இருக்கணும்னா அதாவது இப்போ கடினம், முரட்டுத்தனமாக சண்டை போடக்கூடாது. அப்படின்னா நீங்கள் செய்கிற வேலை எளிதாக இருந்தால் தான் நீங்கள் முரட்டுத்தனமாக சண்டைலாம் போட மாட்டீங்க. நீங்கள் செய்கிற வேலை வீட்டில் நீங்கள் செய்கிற வேலை முரட்டுத்தனமாக இருந்தால் தான் நீங்கள் முரட்டுத்தனமாக சண்டையும் போடுவீங்க. யாரெல்லாம் வீட்டில் சண்டை போடுறாங்க பாருங்கள், அவங்க எல்லாமே வீட்டுக்குள்ளே முரட்டுத்தனமான வேலைகளை பார்ப்பாங்க. அதாவது சமைப்பாங்க 3 வேளையும். அது குறிப்பாக அந்த பெண்களை பார்த்திங்கன்னா 3 வேளையும் சமைப்பாங்க, வீட்டை தூய்மையாக வச்சுருப்பாங்க, வீட்டில் உள்ள துணிகளெல்லாம் துவைப்பாங்க. இப்படி ஒரு முழு நேர உழைப்பாளியாக வாழ்ந்துட்டுருப்பாங்க. அவங்க வந்து அப்போது ஒரு வீட்டில் இருக்கிற மாதிரி அவங்க இருக்கலை. ஒரு வீடுனா ஓய்வாக இருக்கணும், மென்மையாக இருக்கணும், ஒரு எளிதான வேலைகளை தான் செய்யணும், எளிதாக சமைத்து முடிக்கணும். கொஞ்ச நேரத்தில் தினசரி வேலைகளை செஞ்சு முடிச்சுட்டு நீ ஃப்ரீ ஆகிடணும். ஆண்களை மாதிரி சோம்பேறியாகவும் இருக்கக்கூடாது, பெண்களை மாதிரி கடினமாக உழைக்க முடியாது, உழைக்கவும் கூடாது. மென்மையாக இருக்கணும். எளிதாக அவரவர் உணவுகளை அவரவரே தயாரிக்கணும், அவரவர் ஆடைகளை அவரவரே செஞ்சுட்டு ஒரு நாளைக்கு நீங்கள் வீட்டில் லீவில் வீட்டில் இருக்கீங்கன்னாக்கா 2 மணி நேரத்தில் உங்கள் வேலையை எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் ஃப்ரீ ஆகிடணும். உட்காந்து நீங்கள் படுத்துருங்க, ஏதாவது ஒரு ரெஸ்ட் எடுங்க, அல்லது ஏதாவது சும்மா உட்காந்து கதை பேசுங்க. அதான் வீடு, அவ்வளோதான். அப்படியே இங்கே வீட்டில் நல்லா அப்படியே எல்லா வேலையும் செஞ்சுட்டா இவ வந்து வீட்டில் எவ்வளோ கஷ்டப்படுவா தெரியுமா?
கஷ்டப்பட்டு இவ வேலை பார்ப்பா, வீட்டில் உள்ள வேலைகளெல்லாம் கஷ்டப்பட்டு பார்த்து அவளுக்கு ஒரு நல்ல பேர் கிடச்சிரும். பெண்களுக்கு ஒரு நல்ல பேர். அதுக்காக பெண்கள் ஆசைப்படுறாங்க. அதுக்கு அதான் அடுத்தவங்ககிட்ட இருந்து நல்ல பேர் வாங்குறதுக்கு வீட்டில் உள்ள வேலைகளை நீங்கள் செய்யாதீங்க. அடுத்தவங்ககிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக வீட்டில் உள்ள வேலையை செய்ய, உங்ககிட்ட இருந்து நீங்கள் நல்ல பேர் வாங்கிக்கோங்க, அது மட்டுமே போதும். ஏன்னா வீட்டில் உள்ள வேலைகள் எல்லாமே உங்களுக்காக தான் நீங்கள் செய்கிறீங்க. அதனால் உங்ககிட்ட இருந்து மட்டுமே நீங்கள் நல்ல பேர் வாங்கிக்கோங்க, மற்றவங்ககிட்ட இருந்து நல்ல பேர் வாங்காதீங்க. அப்போ உங்கள்கிட்ட இருந்து மட்டுமே நீங்கள் செஞ்சால் போதும், எளிதாக செஞ்சால் போதும். உங்களுக்காக தான் நீங்கள் சமைக்கிறீங்க, அதை எளிமையாக சமைச்சிட்டு போங்க. கொஞ்ச நேரத்தில் சமைச்சிட்டு மிச்சம் இருக்கிற நேரம் நீங்கள் சும்மா இருங்க, கதை பேசுங்க, படுத்துங்க, ஏதாவது ஒன்று பண்ணிட்டு போங்க. 2 மணி நேரம் 3 மணி நேரம்லாம் சமைக்காதீங்க. ஒரு 20 நிமிஷத்தில் நீங்கள் சமைச்சு முடிச்சிடணும். அதுதான் வந்து வீட்டில் நீங்கள் இருக்கக்கூடிய நடைமுறை. வீட்டில் வந்து நீங்கள் மென்மையாக இருக்கணும், எளிதான வேலைகளை தான் செய்யணும். அப்போ தான் அந்த வீடு மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு வீடு மகிழ்ச்சியாக இருக்கணும்னா அந்த வீட்டில் நீங்கள் எளிதான வேலையை தான் செய்யணும். கஷ்டப்பட்டு நீங்கள் முரட்டுத்தனமாக வேலை பார்த்தீங்கன்னா அந்த வீடு மகிழ்ச்சியாகவே இருக்காது. அதனால தான் பணக்காரங்க என்ன பண்ணிடுறாங்க, வீட்டில் மென்மையாக இருக்கணும், சாஃப்டாக இருக்கணும் அப்படிங்கிறக்க என்ன பண்ணுறாங்க, வீட்டில் உள்ள வேலையை பெரிய வீடை கட்டிட்டு வீட்டில் உள்ள எல்லா வேலையும் செய்கிறதுக்கு ஒரு 4-5 பேரை வேலைக்கு வச்சிடுறாங்க. ஆளுக்கு 10,000 ரூபா சம்பளத்தை கொடுத்துட்டு அவங்களுக்கு சம்பளத்தை கொடுத்துட்டு அவங்க வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு செய்வாங்க. இவங்க ஹாயாக இருப்பாங்க, சாஃப்டாக இருப்பாங்க, மென்மையாக இருப்பாங்க. வீட்டில் எப்படி இருக்கணுமோ அதை இந்த பணக்காரங்க செய்து அதை வந்து சாத்தியமாக்குறாங்க, சாத்தியமாக்க முயற்சிக்கிறாங்க. ஆனால் அதுவும் தப்பு. ஏன் தெரியுமா? வீடுன்னா அங்கே வந்து அது வந்து தொழில் செய்கிற இடம் கிடையாது. நீங்கள் வந்து 4 பேரை வீட்டில் வேலை செய்கிறக்காக பெரிய வீட்டை கட்டி 4 பேரை வேலை செய்கிறக்காக 4 பேரை வீட்டு வேலைக்கு ஆள் ஒரு 4 பேரை வேலைக்கு வச்சு அவங்க ஒழுங்காக வேலை பார்க்குறாங்களா இல்லைன்னு நீங்கள் கவனிச்சிக்கிட்டே இருப்பீங்க. வீடுன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து எந்த கவலையும் இருக்கக்கூடாது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பெரிய வீட்டை கட்டிட்டு பணம் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, பெரிய வீட்டை கட்டிட்டு அதில் ஒரு 4-5 பேர்த்த வீட்டு வேலைக்கு வச்சுட்டு எப்போ பார்த்தாலும் அந்த வேலைக்காரங்களை பற்றியே நினச்சிட்டு இருப்பாங்க. வேலைக்காரங்க ஒழுங்காக வேலை பார்க்குறாங்களா, ஏதாவது திருடிட்டு போயிட்றாங்களா, அல்லது வேலை பார்க்க வந்த வீட்டு வேலைக்காக வந்த பெண்கள் வந்து அந்த அந்த வீட்டில் உள்ள ஆண்கள், அதாவது ஓனர் அம்மா இருப்பாங்களா, வீட்டு ஓனர் அம்மா, அவரோட ஹஸ்பண்டுக்கு ஏதாவது தொடர்பு ஏதாவது வந்துட போகுது, இப்படி அந்த அம்மா வந்து பயந்துகிட்டே இருப்பாங்க. அதனால தான் நீங்கள் வீடுன்னா இந்த மாதிரி பயம்லாம் உங்களுக்கு தேவையில்ல. வெளியாட்களை அந்நியர்களை அனுமதிக்கக்கூடாது. ஒரு வீட்டுக்குள்ளே அந்நியர்களை அதிகமாக உள்ளே விடக்கூடாது. வீட்டு வேலை செய்கிறவங்க வந்து ஒரு அந்நியர்கள் தான். அப்போ அவங்க அதில் வேறு அவங்க வந்து விருந்தினர்களும் கிடையாது, வேலை செய்கிறக்காக வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த வீட்டம்மா வீட்டு ஓனர் என்ன பண்ணுவாங்க, அவங்க ஒழுங்காக வேலை செய்கிறாங்களா, வேலை செய்யலைன்னா அவங்களுக்கு டென்ஷன் ஆகும், ஒழுங்காக வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்புறம் அதை எதாவது திருடிட்டு போய்டுவாங்களா அப்படின்னு பயமாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா ஏதாவது அந்த வீட்டு வேலைக்காக வந்த அந்த வேலைக்கார பெண்மணிகளுக்கும் அந்த வீட்டில் இருக்கிற ஆண்களுக்கும் ஏதாவது தொடர்பு ஏற்பட்டு விடுமா, காதல் ஏற்பட்டு விடுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டு எஜமானி அம்மாவுக்கு ஒரே கவலையும் பயமுமா இருக்கும்.
நிறைய வீடுகளில் கள்ள தொடர்புலாம் நடக்குது. வீட்டு வேலைக்காக வந்த பெண்களிடம் அந்த வீட்டு முதலாளி அம்மாவோட கணவர் வந்து தொடர்பு வச்சுப்பார். இதெல்லாம் வந்து நடக்குது. ஆக அதனால தான் ஆக அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டு பெருசாக கட்டிட்டு நீங்கள் வந்து 4 பேர்த்த வேலைக்கு வச்சுட்டு நீங்கள் சும்மா இருக்கிறதா நினச்சா கூட நீங்கள் உள்ளுக்குள்ளே ஒரு டென்ஷன் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த வீட்டு வேலை செய்கிறவங்க ஒழுங்காக வேலை செய்கிறாங்களா, அவங்கள கவனிச்சிக்கிட்டே இருப்பீங்க. இது வந்து ஒரு தொழிலாக மாறிடுது. அதை அவங்க தொழிலாக தான் பார்க்க, வீட்டு வேலை செய்கிறது அவங்க தொழிலாக தான் பார்க்குறீங்க. அவங்களோட முதலாளியாக நீங்கள் ஆகிடுறீங்க. குடும்பங்கிறது தொழில் செய்கிற இடம் கிடையாது. ஏன்னா வீட்டு வேலைக்காக நீங்கள் ஒரு 4 பேர்த்த பெரிய வீட்டை கட்டி வீட்டு வேலை செய்வதற்காக ஒரு 4 பேர்த்த வேலைக்கு அமர்த்துறீங்க. அப்போ அவங்கள வந்து நீங்கள் கண்காணிக்கிறீங்க, வேலை வாங்குறீங்க. அப்போ நீங்கள் முதலாளி ஆகிடுறீங்க, அவங்க தொழிலாளி ஆகிடுறாங்க. அப்போ குடும்பங்கிறது ஒரு தொழில் செய்கிற இடமாக மாறிவிடுகிறது. ஆனால் குடும்பங்கிறது தொழில் செய்கிற இடம் கிடையாது. நீங்கள் வீட்டு வேலைக்கு ஆளை நியமிப்பதன் மூலம் குடும்பத்தை வந்து ஒரு தொழில் செய்கிற இடமாக மாற்றுறீங்க. நீங்கள் முதலாளியாகி அவங்க தொழிலாளி ஆகிடுறாங்க. அப்போ அந்த ஒரு உங்கள் தொழில் செய்கிற மனநிலைங்கிறது என்னது? தொழில் செய்கிற மனநிலையில் வந்து உங்களுக்கு அன்பு இருக்காது, பாசம் இருக்காது, உறவுமுறைக்கு இடம் கிடையாது. தொழில் செய்கிற இடத்துல உறவுமுறைக்கு இடம் கிடையாது. அப்போது பெரிய வீட்டை கட்டி 4 பேரை வேலைக்கு வைக்கிற 4 பேரை வேலைக்கு வைக்கிறவங்க அந்த வேலைக்காரர்களை வேலை வாங்குவதற்காக எப்போதும் அந்த வேலைக்காரர்களை கண்காணிக்கிறார்கள். முதலாளியாக இருந்து அந்த வேலைக்காரர்களிடம் வேலை வாங்கி வேலை வாங்குகிறார்கள். அப்புறம் சம்பளம் கொடுக்குறாங்க. இப்போ வீட்டுக்குள்ளே ஒரு தொழில் ஆகிப்போகுது. வீட்டுக்குள்ளே தொழில் செய்யக்கூடாது. தொழில் என்பது வேறு, குடும்பம் என்பது வேறு. இப்போ பெரிய வீட்டை கட்டி வீட்டில் 4 பேர்த்த வேலைக்கு வைக்கும்போது அவங்கள வேலை வாங்குறவங்க வந்து இப்போ முதலாளி ஆகிடுறாங்க, அந்த வேலைக்காரங்க இப்போ தொழிலாளி ஆகிடுறாங்க. அப்போ வீடு என்பது தொழில் செய்கிற இடமாக மாறிவிடுகிறது. தொழில் செய்கிற இடத்துல அன்பு பாசத்துக்கு இடம் கிடையாது, உறவு முறைக்கு இடம் கிடையாது. அப்போ வீடையே தொழில் செய்கிற இடமாக மாற்றிட்டாங்க. பெரிய வீட்டை கட்டி 4 பேர்த்த வேலைக்கு வச்சுட்டு அவங்கள வேலை வாங்குற அந்த முதலாளி அம்மா இப்போ முதலாளி அம்மா ஆகிட்டாங்க. அவங்கள வேலை வாங்குற அந்த வீட்டம்மா வந்து இப்போ முதலாளி அம்மா ஆகிட்டாங்க. அந்த வேலைக்காரங்க இப்போ தொழிலாளி ஆகிட்டாங்க. அப்போது இப்போ குடும்பம் என்பது தொழில் செய்கிற இடமாக மாறும்போது அங்கே அன்புக்கு இடம் இல்லை, பாசத்துக்கு இடம் இல்லை, உறவு முறைக்கு இடம் இல்லாமல் போகுது. அதனால் வந்து ஒரு குடும்பம்னா அங்கே அன்பு பாசம் இருக்கணும், ஓய்வாக இருக்கணும், மென்மையாக இருக்கணும், எளிதாக வாழணும், அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செஞ்சுக்கணும். ஒரு அந்நியர்களை வந்து அதிகமாக உள்ளே விடக்கூடாது. வீட்டு வேலைக்காரங்க என்கிற பேரில் வீட்டு வேலைக்காரங்க வந்து அந்நியர்கள் தான், அவங்கள வந்து வீட்டுக்குள்ளே அனுமதிக்கக்கூடாது. அது மாதிரிலாம் அனுமதிச்சாக்க அந்த வீட்டில் உள்ள மகிழ்ச்சி போயிடும். எந்த வீட்டில் வந்து வேலைக்காரங்க வேலை பார்க்குறாங்களோ அந்த வீட்டில் வந்து அதிகமாக மகிழ்ச்சி இருக்காது. எந்த வீட்டில் மகிழ்ச்சி இருக்கணும்னா எந்த வீட்டில் வந்து நீங்கள் வந்து சிறிய வீடாக கட்டிக்கொண்டு அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்யணும், அடுத்தவங்க வேலையை கூட நீங்கள் செய்யக்கூடாது. அப்படிப்பட்ட வீடுகளில் தான் மகிழ்ச்சியாக இருக்கும். அதுவும் எளிதாக செய்து முடிக்க வேண்டும். அப்படிப்பட்ட வீடு தான் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட வீடு இங்கே இருக்குதா என்னங்கிறது சந்தேகம் தான். இருக்காது என்பது தான் எனது அதை நம்ம உருவாக்க தவறிவிட்டோம். அதனால் வீட்டில் வந்து நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணுமா? ஒரு வீடு என்பது, குடும்பம் என்பது மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென்றால் முரட்டுத்தனமாக வேலை பார்க்காதீங்க. இப்போ இருக்கிற இயந்திர அறிவியல் உலகில் நாம் இப்போ ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம். இதுக்கு என்ன தீர்வு சொல்லுங்கள்? வீடு என்பது மகிழ்ச்சியாக இருப்பதற்கு என்ன தீர்வு? என்னென்னா மீட்டிங் போடுங்க. ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லோரும் ஒன்றா கூடி ஞாயிற்றுக்கிழமை தோறும் மீட்டிங் போட்டு இருக்கிற வேலைகளை பகிர்ந்துக்கோங்க. இந்த வாரம் ஃபுல்லாக பாத்திரம் கழுவுறது ஒருத்தர்கிட்ட கொடுத்துருங்க. காலை, மதியம், இரவு அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரம் கழுவுற வேலையை ஒருத்தர்கிட்ட கொடுத்துருங்க. காலை, இரவு, மத்தியானம் வேலைக்கு போயிடுவாங்க. அது மாதிரி எல்லோரும் வேலைக்கு போயே ஆகணும், யாரும் வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வயசானால் கூட வேலைக்கு போகணும். இதெல்லாம் விதிமுறையாக போடுங்க. மீட்டிங் போட்டு உங்கள் குடும்ப உறுப்பினர்களை இப்படி கட்டாயப்படுத்துங்க. அது மாதிரி வேலைகளை பகிர்ந்துக்கணும். இந்த வாரம் ஃபுல்லாக குழம்பு வைக்கிறது ஒருத்தர் குழம்பு வைக்கிற பொறுப்பை ஒருத்தர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. சோறு சமைக்கிற பொறுப்பை ஒருத்தர்கிட்ட ஒப்படைங்க. இப்படி ஒவ்வொரு வாரமும் பாத்திரம் கழுவுற பொறுப்பை ஒருத்தர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. இருக்கிற செலவு எல்லாருமே சரிசமமாக பகிர்ந்துக்கணும். எல்லோரும் கண்டிப்பாக வேலைக்கு போகணும். அப்படி இந்த மாதிரி இருக்குது. இப்போ இருக்கிற இயந்திர அறிவியல் உலகில் நாம் ஒரு தீர்வு, என்ன தீர்வு? ஒரு குடும்பம் அமைதியாக நடக்கிறதுக்கு என்ன தீர்வு? எல்லோரும் ஒன்றா சமைச்சு சாப்பிட வேண்டியதுதான் இப்போ தீர்வாக இருக்குது. அதுலேருந்து மாற்றிக்க முடியாது அப்படின்னா இருக்கிற வேலைகளை நீங்கள் பகிர்ந்துக்கோங்க. வீட்டில் யாரையும் வேலைக்காரர்களை வைக்காதீங்க. வைக்காமல் இருக்கிற வேலைகளை பகிர்ந்துக்கோங்க. இந்த வாரம் சமைக்கிறது ஒரு வேலை, அதை வந்து ஒருத்தர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. சமைக்கிறது, காய்கறி பொரியல் வைக்கிறத ஒருத்தர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. ஒரு வாரம் வந்து ஒருத்தருக்கு பாத்திரம் கழுவுறது ஒருத்தர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. அடுத்த வாரம் இன்னொருத்தர்கிட்ட ஒப்படைங்க. ஒருத்தர் வந்து ரசம் வைக்கிற வேலையை ஒருத்தர்கிட்ட ஒப்படைங்க. இந்த மாதிரி இருக்கிற வேலைகளை கூட்டி பெருக்கிறது வந்து ஒருத்தர்கிட்ட ஒப்படைங்க. இந்த மாதிரி வேலைகளை வந்து சுழற்சி முறையில் அனைவருமே செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ ஒரு குடும்பங்கிறது அமைதியாக இருக்கும், அங்கே சமத்துவம் இருக்கும். அப்புறம் குடும்பத்திற்கான ஒரு பொருளாதாரம், இவ்வளோ தான் நீ பங்களிக்க, எல்லாருமே ஆளுக்கு 5000 கொடுத்துருங்க. இது குடும்ப தேவைக்கு எல்லாருமே ஆளுக்கு 5000 கொடுங்க. ஒரு 4 பேர் இருக்காங்கன்னா 4 பேர் வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா 4 பேரும் ஆளுக்கு 5000 கொடுத்துட்டிங்கன்னா ஒரு குடும்பத்து, அது குடும்பத்திற்கான பட்ஜெட். அதுலேருந்து குடும்ப தேவைகளை செலவு செய்யுங்க. யாரும் அதிகமாக பணம் கொடுக்குறது, மற்றவங்க கொஞ்சமாக கொடுக்குறது, இந்த மாதிரி இருக்கும். சிலர் வேலைக்கே போகாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான நடைமுறையெல்லாம் அனுமதிக்காதீங்க. அது குடும்பத்தின் மகிழ்ச்சியை இல்லாமல் செய்துவிடும். குடும்பத்தில் அதே நேரத்தில் எல்லோரும் வேலை சுழற்சி முறையில் வேலை பார்க்குறதுனால வீட்டில் உள்ள வேலைகள் எளிதாக முடிந்துவிட வாய்ப்பு இருக்கிறது. அதனால் வந்து மலிவான உணவுகளெல்லாம் சாப்பிடாம இருக்கலாம். இப்படி நிறைய நடைமுறைகளை நீங்களாக பேசி அது அந்த நடைமுறைகளை, நல்ல நல்ல நடைமுறைகளை உங்கள் குடும்பத்தில் வந்து நீங்கள் அமல்படுத்த முயற்சி பண்ணணும். அப்போ உங்கள் குடும்பம் நல்லா மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கும்போது நீங்கள் லைட்டாக இருக்கணும். லைட்டான வேலைகள் தான் பார்க்கணும். ரொம்ப முரட்டுத்தனமாக யாரோ எல்லார் வேலையும் ஒருத்தர்கிட்ட சுமத்தும் போது தான் அவங்க முரட்டுத்தனமாக வேலை பார்க்க வேண்டியிருக்கும். எல்லாத்துக்கும் தேவையான சமைச்சு எல்லாத்துக்கும் தேவையான உணவை சமைச்சு போடும்போது எல்லாருடைய ஆடைகளை ஒரு பெண்ணே பெண் ஒரு சில பெண்களை, அதாவது ஓரிருவரே துவைச்சி போடுவாங்க. அதாவது ஒருத்தர் துவைச்சி போடுவாங்க. அப்போ தான் எல்லார் வேலையும் ஒருத்தர் தலையில் கொடுக்கும்போது தான் அவங்க அந்த குடும்பத்துக்காக முரட்டுத்தனமாக உழைக்க வேண்டியிருக்கு. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செஞ்சுட்டாக்கா அப்போ யாரும் அந்த ஒரு குடும்பத்தில் முரட்டுத்தனமாக உழைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி யாராவது ஒருத்தர், ஒரு 4-5 பேர் இருக்கிற ஒரு குடும்பத்தில் யாராவது ஒருத்தர், ஒரு பெண் வந்து அந்த குடும்பத்தில் முரட்டுத்தனமாக உழைக்கிறாங்கன்னா, மற்றவங்க மட்டும் ஃப்ரீயாக இருக்காங்கன்னா அந்த குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்காது. ஏன்னா அந்த அந்த யார் தலையில் நீங்கள் ஒரு வேலையை, எல்லா வேலையும் ஒரு பெண்ணின் தலையில் கட்டுறீங்கல்ல, ஒரு குடும்பத்தில் உள்ள எல்லா வேலையும் ஒரு பெண் தலையில் கட்டுறீங்க. அவள் வெளியே வேலைக்கு போகாமல் வீட்டில் உள்ள வேலைகளையும் முழு நேரமாக செய்கிறாள்ல, அவள் தான் அந்த வீட்டில் உள்ள எல்லா வேலைகளையும் செய்யும்போது அவளுடைய சாபம் வந்து உங்களை சும்மா விடாது. அவளோட வயித்தெரிச்சல், அவளுடைய சாபம், அது ஒரு மிகப்பெரிய பாவம். அந்த பாவம் செஞ்சிங்கன்னா அதுக்கான தண்டனை கண்டிப்பாக உண்டு. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்யாமல் அந்த வேலையை மற்றவங்க தலையில் கொடுத்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய பாவம், குற்றம். அதற்கான தண்டனையை நீங்கள் கண்டிப்பாக அனுபவிப்பீங்க. உடனே உடனே அனுபவிப்பீங்க. இன்றைக்கே அனுபவிப்பீங்க. இன்றைக்கி செய்கிற பாவத்துக்கு இன்றைக்கே உங்களுக்கு தண்டனை உண்டு. தண்டனைன்னா அதோட தன்மை என்பது என்னன்னாக்கா, நீங்கள் ஒரு ஒரு சிறந்த ஒரு இப்போ நீங்கள் வந்து மற்றவங்கள ஏமாத்துறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். மற்றவங்கள ஏமாத்துறீங்க அல்லது என்னென்னாக்கா, உதாரணத்துக்கு வந்து இப்போ ஒரு வீட்டில் நீங்கள் இருக்கீங்க. நீங்கள் ஒரு ஆண். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் வேலையெல்லாம் உங்கள் ஒய்ஃப்கிட்ட கொடுத்துட்றீங்க. அவங்க உங்களுக்கு அது தேவையான உணவை சமைக்கிறாங்க, உங்களுக்கு தேவையான ஆடைகளை துவைக்கிறாங்க, வீட்டை தூய்மையாக வச்சு, நீங்கள் ஒரு வேலையுமே செய்யலை அப்படின்னா நீங்கள் பெண், அந்த உங்கள் ஒய்ஃபை நீங்கள் ஏமாத்துறீங்க. அப்போ அதுக்கு என்ன தண்டனை கிடைக்கும்னா, உங்களால் வந்து மன உறுதி உடையவராக நீங்கள் இருக்க முடியாது. ஒரு உங்கள் மனசில் வந்து உறுதி இருக்காது, ஒரு கொள்கை இருக்காது, நீங்கள் ஒரு சிறந்த ஆண் மகனாக இருக்க முடியாது. சிறந்த ஆண் மகனானா ஒரு உங்கள்கிட்ட ஒரு ஒரு தெளிவு, உறுதி, ஒரு இந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. படிப்படியாக உங்களுக்கு நோய் கூட வரும். ஆனால் அதோட தண்டனைங்கிற நீங்கள் செய்கிற தண்டனைக்கு, அதாவது குற்றத்துக்கு உடனேவே உங்களுக்கு தண்டனை கிடைக்கும். உங்களுடைய ஆளுமை திறன் பாதிக்கப்படும். உங்களுடைய திறமைகள், அதாவது உங்களுடைய செயல்பாடு எல்லாமே பாதிக்கப்படும். அது மாதிரி தான் பெண்களுக்கும் அப்படி தான். வெளியே வேலைக்கு போகாமல் ஆண்களின் வருமானத்தில் வாழ்கிற பெண்கள் வந்து அவங்களுக்கும் அந்த அன்னன்னைக்கு அவங்க என்றைக்கு எப்படி வாழ்கிறாங்களோ அதுக்கு தண்டனை இன்றைக்கே கிடைக்கும். அவங்களுடைய கேரக்டரில் வந்து ஒரு ஆளுமை திறனில் வந்து குறைபாடுகள் கண்டிப்பாக ஏற்படும். அப்போ நீங்கள் உங்களை மாற்றிக்கும் போது எப்படி வாழணுமோ அப்படி வாழ்வதற்காக நீங்கள் முயற்சி எடுக்கும்போது உங்களுடைய ஆளுமை திறனில் ஏற்படுகிற முன்னேற்றத்தை நீங்களே கவனிக்கலாம். அதனால் வந்து இன்றைக்கி நீங்கள் நல்லா செஞ்சீங்கன்னா அதற்கான பலனையும் இன்றைக்கே அனுபவிப்பீங்க, உடனே அனுபவிப்பீங்க. இன்றைக்கி நீங்கள் கெட்டது செஞ்சீங்கன்னா அதற்கான பலனை இன்றைக்கே நீங்கள் அனுபவிப்பீங்க. அதாவது விளைவு என்பது உடனே நடக்கும். ஒரு வினை நடந்தால் அதற்கான விளைவு உடனே நடக்கும்.